வாசலை சுத்தமே வைக்கிறது இல்லை.
ஏன் சாமி இந்த எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. இந்த இட்லியை ஊற்றல, ஒன்று ஊற்றல, இதெல்லாம் என்ன பிள்ளைங்களா இதெல்லாம்? இந்த எங்கேயோ எல்லாம் ஓடிடுச்சுங்க.
என்னம்மா இந்த காமி எதுக்கு வந்த பிறகுட்டு நான் என்னம்மா வெறும் குண்டா காய்ச்சிட்டு கிடக்குது.
அது ஒரு வேலைக்கு லாக்கி இல்லைம்மா. எனக்கு வர்ற வே- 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 கோவம் எப்படி தான் வருதுன்னே தெரியாது. நான் என்ன தான் பேசுகிறேனே தெரியாதும்மா. இப்படியாம்மா உண்டு? ஆ, ஒரு இட்லி எடுப்போம், ஒரு சட்னி அரைப்போம் அப்படின்னு இல்லை. சொன்னால் கோவம் தான் வருது எல்லாத்துக்கும். போ, நான் ஏ எல்லாம் வச்சுருந்தாங்க, எல்லாம் போயிடுச்சு, போய் உக்காந்துக்குச்சு.
இப்ப எங்க வச்சுட்டு போனாலுங்க?
இப்படி உக்காந்துருந்தா பொழப்பு வந்துடும்.
நீ சொல்ல வேண்டியதானம்மா.
ஆ? நான் சொன்னாலும் அது மண்டையில் ஏறாதும்மா, ஏறாது.
காலையில அவளுங்களை விளக்கமா தடுத்து மண்டை மண்டை நாலு அடி அடிக்காம நீ பாட்டு உட்காந்துருக்க.
அண்ணா எவ்வளோ வேலை தான் நான் செய்ய முடியும்.
நீ எவ்வளவு வேலை தான் செய்வ?
இந்த சட்னி அரைக்கிறதா, நான் இட்லி ஊற்றி எடுக்கிறதா இருந்தால் போய் உக்காந்துக்கிட்டாளுங்க. கட்டுத்தர கூட்டணும், சோறாக்கணும், பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். நான் எத்தனை வேலையும் என்னால் செய்ய முடியும்?
அவ தேவஸ்ரீ எங்க போனா?
ஆ? அவன் தான் அங்கே அங்கிட்டு ஒரு ரோட்டு விட்டு போயிட்டான்.
தேவஸ்ரீ இங்க வா. நீ
அத்தை பசிக்குது அத்தை. அங்க இட்லியை ஊத்த சொல்லி போட்டு எங்கேயோ போனை தூக்கிட்டு போயிட்டாங்க அத்தை. ரொம்ப பசிக்குது அத்தை.
உனக்கு இட்லி ஊத்தி கொடுக்கலையா?
ஆஹா, ரொம்ப பசிக்குது அத்தை.
இல்லையா, அந்த பிள்ளை எவ்வளோ நிறையா குழந்தை பிள்ளை பசியோட இருக்கும். ஆ?
இருமா வாரேன் நான். எங்கிட்டு போனாருங்க?
இந்த அங்கே உட்காந்துருக்காங்க கொட்டாய்க்கிட்ட.
இந்தாங்க போனாங்க அத்தை.
வீட்டுல வேலையை செய்யுங்கன்னு சொன்னா என்ன நோப்பால வந்து உங்களுக்கு
ஹலோ, எப்ப மாமா வந்த? ஐயோ சொல்லு மாமா, நீ எப்ப மாமா வந்த? வந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல. நான் தான் உனக்கு பண்ணி பேசிட்டு இருக்கேன்னு மாட்டிருக்குது. ஆ, ஆமா, நீ கிழிச்சப்போ ஃபோனே பண்ணல. நீ வந்து மூணு நாள் ஆச்சு. அப்புறம் ஆ, எப்போ ஃபோன் பண்ண? ஆ, வீட்டில் ஒரு வேலையும் பார்க்காம இங்கே வந்து ஃபோன் பேசு காலங்காத்தால இருந்து. ஆமா, வேற அப்போ எப்போ வர? ஆ சரி சரி. இல்லடி. ஆமா ஆமா, நான் வாடி போடின்னு தான் பேசுவேன், சரியா? ஆ சரி சரி.
என்ன கிழிச்சது? அவன் கிழிச்சது இருக்கு. நீ வீட்டுல என்ன கிழிச்ச? யாருக்கிட்ட போன்ல பேசி?
புருஷன்
ஆ வேகமா பேசுறியே.
புருஷன்கிட்ட.
புருஷங்கிட்ட வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு உனக்கு புருஷன் ஒரு கேடு. அந்த வயசான பொம்பளை விட்டுட்டு அமௌண்ட் வேலை வச்சுட்டு வந்திருக்கிறீ. உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதா? இருக்குதா உனக்கு மனசாட்சி? கொண்டா கொண்டா வாங்க உட்காரு. வீட்டு வேலை வீட்டு வேலை விளக்க மாத்திர வேற அடிக்க கூடாதுங்கிறாங்க உங்களை எல்லாம். எங்கடி இன்னொருத்தி எங்கடியே?
சொல்லுடி. தீபாவளிக்கு அஞ்சு பவுன் எடுத்தேன். என்ன பண்ணுறது? நீ யாரும் எட்டு பவுன் எடுத்து வச்சிருக்க. நானும் இப்போ தான் அஞ்சு பவுன் எடுத்தேன். ஆமாம், ஏதோ உன் புருஷன் ஏதோ வசதியில் இருக்காங்க, நான் வசதி இல்லாதது என்ன பண்ணுறது? ஆ
எத்தனை பவுன் எடுத்தேன்?
என்னங்கம்மா?
வீட்டுல வீட்டு வேலை வீட்டு வேலையை செய்ய விட்டான். அப்படி வந்து அஞ்சு பவுன் எடுத்தேன், ஏழு பவுன் எடுத்தேன்.
ஆ சக்காத்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேம்மா.
எவகிட்ட பேசிட்டு இருக்கிற? சக்காலத்திக்கிட்டியா?
ஆமாம்
சக்கா சக்காலத்திக்கிட்ட நீ எத்தனை பவுன் எடுத்தேன்னு கேட்டாலாமா, இவ எத்தனை பவுன் எடுத்தேன்னு கேட்டாலாமா? சக்காலத்துக்கிட்ட இவ்வளோ சமரசமா பேசுற சக்காலத்தையே இன்னைக்கு தான் பார்த்துருக்கிறேன். புரியுதுங்களா? ஒரு ஒத்த அப்படியா ஒரு ஒத்த ஓரகத்தி ஒரு வீட்டில் வாக்கப்பட்டுக்கிட்டவங்க மச்சம் குழந்தை பொண்டாட்டி பேசுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறோம். சக்காலத்தினா ஒரு புருஷனுக்கு வாக்கப்பட்டவங்க தான் சக்காலத்தி.
ஏம்மா, அடுத்தவங்க வீட்டில் இருக்காங்க, அதனால
ஏய் கட் பண்ணுறீ முத போன கட் பண்ணுடியே. வீட்டுல வேலை ஒரு ஷார்ட் இருக்கணும்னா பல்லு விளக்குல காலையில வந்துட்டேன் பவுச்சோட.
எனக்கு காலையில் பேசினாதாம்மா நல்லா இருக்கும்,
ஏன் ராத்திரி பேசுனா நல்லா இருக்காதோ?
நல்லா இருக்காது.
ஆ நல்ல உங்க பொழப்பு தான். ஊடான வீட்டுல ஏண்டி ஏய் பாந்த பக்கம் எங்கேயும் ஆஸ்பத்திரியில் வேலை செஞ்சு அப்படியே ஒடியாண்டாரா இருக்குது. துணியை பாரு, இதுக்கு ஒரு சாலு போடலையா, மாறாப்பு போடலையா? ஏன் இப்பதான் ரொம்ப பேசினா வந்து மாறாப்பு போடுறதுக்கு போல முடிய போட்டுக்கிறாங்க.
ஃபேஷன்
அப்படி போட்டு முடிய முன்னாடி இது வேற இரும்பு இந்த பக்கம் ஆ இப்படி போட்டுக்கோ. இதுதான் இப்போ வந்து இதான் பேசலாமா? ஆமா, எப்படி பண்ணணும்?
இது இப்படி பண்ணணும்.
அப்படி பண்ணால போட்டேனா காலையில எந்திரிச்சு ஒரு வேலை செய்யறது இல்லையாடி? ஏன்டி இப்படி பண்றது?
செஞ்சுக்கலாமா, முடியலம்மா, வயசாயிருச்சுல்ல.
என்ன முடியல, வயசாயிருச்சா உனக்கு?
ஆமாம்மா.
வயசாயிருச்சு, எங்களுக்குலாம் வயசு. ஏ வா தேவஸ்டி வாங்க. நீங்களா இவளுக்கு ரெண்டு பேர் தானே என்ன தடவிட்டே கிடக்காது. எப்படி நேரம் இந்த அவளை கேளு கேளு அவளுக்கு.
பசிக்குது அத்தை.
ஏன்டி உனக்கு பசிக்குதா? நீ பத்து மணிக்கு திங்கிற ஆளு.
ஆஹா, எனக்கு சின்ன பிள்ளை இல்லைனாலே ரொம்ப பசிக்குது.
ஏன்னா என்ன இப்ப காலேஜா போய் நீ காலேஜா போயிட்ட?
நீங்க இங்க வந்து மாமான்னு
ஏய் இவ தாண்டி போட்டு விட்டாளாட்டு
ஆமா,
பேசிட்டு இருக்கீங்க.
இருக்குது.
இவ தான் போட்டு விட்டா. அந்த அம்மாட்ட போய் போட்டு விட்டா, இங்க வர வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டு விட்டா. காலேஜ் நீ பத்து மணிக்கு தானே போவ, மதியானம் போவோம்.
காலேஜ் இவ ஏண்டி அதான் கட்ட பள்ளிக்கூடம் லீவுடியே.
இது ஸ்கூல்.
இவெல்லாம் காலேஜ் போனா அப்புறம் உலகம்
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலேஜ் இருக்கும். ஏன்டி காலேஜ் இன்னைக்கு இருக்குண்டி.
அப்ப காலேஜ்ல நானும் போயிருப்பேன்ல காலேஜுக்கு.
ஏன்டி நீ ஆஸ்பத்திரிக்கு போற ஆளுடி.
சும்மா நாளே சக்காலத்தை கிட்ட பேசுனேன்னு சொன்னதா. ஆ ரெண்டு பேரும் அப்படி என்ன தாண்டி பேசிக்கிட்டீங்க?
தீபாவளிக்கு அவ எத்தனை பவுன் எடுத்தான்னு சொன்னா, நான் நீ எத்தனை பவுன் எடுத்தேன்னு என்ன என்கிட்ட கேட்டா.
ஆ
நான் என்ன, அவ பத்து பவுன் எடுத்தா, பத்து பவுன் எடுத்தா, நானும் அஞ்சு பவுன் எடுத்தேன்னு சொன்னேன்.
ஆ ஆ அவ புருஷன் எங்க இருக்கிறான், உன் புருஷன் எங்க இருக்கிறான்?
அவ புருஷன் ஆந்திரால இருக்கா, என் புருஷன் திருச்சியில இருக்காங்க.
உன் புருஷன் அப்புறம் எப்படி அவ உனக்கு சக்காலத்தி ஆளா?
ம்.
ஐயோ எப்படி சக்காலத்தி?
அப்பதான் கொ- அப்படிதான் பேசிக்கணும்.
ஓ, அப்படி பேச்சுக்கு தான் சக்காலத்தி ஆளா?
ஆ.
ஒரு புருஷனை கட்டினவங்க இல்ல.
ஒரு புருஷன்லாம் கட்டல.
ம் ம் வா அப்படி வா. அப்படிலாம் இருக்கக்கூடாதுடியே.
ஆ சரிங்கம்மா.
ஆமா, அது தப்பா போயிரும்ல. உட்காரு, கீழே உட்காரு. இட்லி ஊத்தாடி கூட போயிட்டு போகுது, நாளைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். ஏய் போ, நீ கடையில் ரெண்டு இட்லி வாங்கி தின்னு போ. வந்துட்டான் இவத்தான் சொன்னது உங்களை, இங்க நீங்க இருக்கீங்கன்னு.
ஏன்டி காலேஜ் கிளம்பாம நீ எங்களை குசும வைக்க விடுறியா?
ஏம்மா ஸ்கூலுக்கு
ஏழு எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டி செய்யலாமா இல்லையாடி? அந்த புள்ள பச்சை புள்ள பசிக்குன்னு சொல்றாள், இவத்தான் சொன்னா என்கிட்ட.
ம், ஏன்டி நீ யாடி சொன்ன?
அவத்தான் சொன்னான்.
ஏன்டி எங்க உங்க ஆத்தாக்காரி எங்க?
ஏன்டி அவங்க அம்மாவை கூப்பிடுற?
ஆ, அப்புறம் அவ தானே புள்ள பெத்தவ.
சரி நான் ஒன்று கேட்குறேன், அந்த அம்மாவை போய் கேட்டேன், ரெண்டு மவளுக்கு இருக்கிறீங்களா, அந்த அம்மாவுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்கலாமா இல்லையாடி?
ஆ. எங்க எங்க அண்ணன் பொண்டாட்டி காலமே, எங்க எங்க அண்ணன் பொண்டாட்டி?
அவ ஆடு ஓட்டிட்டு போயிட்டு அவளை எதுக்கு கேட்கற?
அப்ப அவ தான் புள்ள பெத்தவ, அவ தான் ஆக்கி போகணும். நாங்க வண்டி என்ன பத்து நாள் ஆச்சு, தீபாவளி வந்து பத்து நாள் ஆச்சு, நாங்களே செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
தீபாவளியிலிருந்து இங்கத்தான் இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
தீபாவளியிலிருந்து இங்கத்தான் இருக்காருங்க. ஏன்டி மறு தீபாவளியே வரப்போகுது, நீ ஊருக்கு போகலையா?
ஒரு நாள் இன்னும் அண்ணன் பொண்டாட்டி ஆக்கியே போடல.
நான்லாம் பொங்கலுக்கு தான் போவேன்.
பொங்கலுக்கா?
ஆமா.
ஏண்டி ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை நாலு மாசம் இங்க இருந்து உங்க வீட்டுல அப்புறம் யார் இருப்பாங்க?
நாங்க எல்லாம் அந்த பத்து மூட்டை நெல்லையும் காலி பண்ணி விடுறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
சார் நெல்
எந்த பத்து மூட்டை நெல்லு?
அப்புறம் இப்போ சாவடி பண்றாங்கல்ல.
இந்த பயிர் நட்டுருக்கிறதவா?
ஆ
இதை எடுத்து என்ன பண்ணுவ?
எதை அப்புறம் என்ன வவுத்துக்கு?
ஏய் பயிர் நட்டுருக்குறாங்கடி, இதுல என்னடி பண்ணுவ?
அது பொங்கலுக்கு அறுவடை பண்ணிடுவாங்க, அதுக்குள்ள எடுத்துட்டு போயிடலாம்.
நெல்லு விளைஞ்சா?
ஆமா.
பிறந்த மவளுங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாளுங்கம்மா, கேட்டுக்குங்க கதைய. பயிர் நட்டுருக்குறாங்களாம்மா. ஏ சாத்திரமே, என்ன மறந்து தொலைஞ்சிட்டியா? ஆ பயிர் நட்டுருக்குறாங்களாம்மா. அந்த பயிர் நட்டதை வெள்ளாமை எடுத்து வெள்ளாமெல்லாம் முடிச்சு அறுத்து முடிச்சதுக்கப்புறம் நெல்லை வாங்கிக்கிட்டு தான் ஊருக்கே போவாளுங்களாமா. இப்படி
ஏம்மா போன வருஷம் நெல் பத்து மூட்டை கிடக்குது வீட்டில்.
ஆ
அந்த மூட்டையை காலி பண்ணிட்டு இந்த இதை வாங்கிட்டு போயிடலான்னு நாங்கள் அப்படி கணக்கு போட்டு வச்சுருக்கோம்.
ஓஹோ, இப்படி இங்க வந்தே வந்து வந்து உங்க குடும்பத்துல வயிறு வளர்த்துக்கிறது.
ஆமாம். அப்புறம் அப்புறம் பங்கு நாங்கள் கேட்கலல்ல. அப்புறம் எதை வெள்ளாமை போட்டதை வெள்ளாமை வாங்கிட்டு போகலான்னு போகிறோம்.
பங்கு வாங்கலையா நீங்க?
ஆ வாங்கலை.
ஓ, அதனால இதை பங்கா வாங்கிக்கிறீங்க.
ஆமாம்.
எவனாவது முள்ளு முளைச்ச காட்டால வெட்டி உழுது போட்டு நல்லா நெல் விதைற மாதிரி பூமியை உருவாக்கி வைப்பாங்க. அதுல இவளுக்கு வந்து நீங்க அது பங்கே வாங்கிட்டு போயிருக்கலாம் முடியே.
வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு பங்கெல்லாம் வேண்டாம். வந்தால் பிறந்த பிறந்தவன் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துட்டு ஏதோ ஆறு மாதம் இங்கே புருஷன் வீட்டில் ஆறு மாதம்னு காலத்தை ஓட்டலான்னு இருக்கோம்.
இன்னொரு ஆறு மாசம் வேற ஊர்ல கூட போய் பொழைச்சிட்டு வாங்க, ஆறு கூடையாவது.
நாங்களாம் போக மாட்டோம்.
ஆ ஆ நல்ல இதா கரெக்டா பிறந்து வளர்ந்துருக்கிறீங்கல்ல.
ம். ஏதோ வசதியில் இருக்காங்க பிறந்தவன், அதனால் நாங்கள் வ வசதியில் வந்து ஏதோ இருக்கிறத தின்னுட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
ஆஹா சரி சரி.
வாடி இப்போ எதை பார்க்கலாம்,
என்னத்தை பார்க்க போற?
ஏதோ இந்த நாற்று களை எல்லாம் எடுக்கலான்னு. ஏன்னா ஆ எடுப்பா.
எடுப்பாளா எடுப்பாளா? வாங்க போலாம். நானும் எடுக்கணும் முடியும், அன்னைக்கு எடுத்ததோட சரி.
ஏடி முன்னாடியே சொன்னாதாண்டி கரெக்டாக இருக்கும்.
பால் கொடுத்தாலா கொடுக்கலையா?
கொடுக்கல. வாடி தூக்கிட்டு போகலாம் ஒன்று.
இதுலயுமா?
ஆ ஆ
ஏய் ஆறு அம்மா ஆறு.
இது அம்மாவா? இந்தா அம்மா இங்கே இருக்கா.
ஏய்
நான் வா எனக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க.
உனக்கு இதுலயும் பங்கா?
ஆ ஆ எல்லாத்துலேயும் பங்கு.
உனக்கு உனக்கு பா
மாடு மாடு அவளுக்கு, ஆடு எனக்கு.
என்ன கிட்டவாம்மா. வீட்டு வீட்டில் ஒரு வேலை செய்யலாம், வேலையே செய்யறதில்லை ரெண்டு பேரும்.
ஆ எங்கள் ரெண்டு பேருமா
ஆமா, செல்போனை வச்சு நோண்டிக்கிட்டு காதுல வச்ச மாயமா தான் இருக்காளுங்க.
ஏன் இப்படி பண்ணுறீங்க?
இப்படி இருந்தா எப்படிம்மா ஆவறது?
கட்டி கொடுக்குற பக்கமெல்லாம் போகிற பக்கமெல்லாம் எப்படி ஆவறது?
நம்மளை தான் கூப்பிடுவானுங்க, அப்புறம் யாரை கூப்பிடுவாங்க?
மாமியார்
கட்டி கொடு. ஆமாம்மா சிரிக்கிற, கட்டி கொடுக்குற பக்கம் போன உடனே இவளுங்களை கட்டி கொடுத்தோம்னா மொதல்
நான்லாம் மவளை எப்படி வச்சுருந்தேன் சுப்பக்கழு.
ஆ அதான் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, பால் எவ்வளோ வேலை செய்யுது
இப்போ கட்டி கொடுக்கவும் எவ்வளோ வேலை இப்போ செய்யுது.
இப்ப? வேலை செய்யறதுனால அப்ப அவங்க மாமியார ஒண்ணு
அவள் பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கம்மா அந்த பையன் மவ.
அப்பயே நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சவங்க அவங்க எல்லாம். உங்களை எல்லாம் இதெல்லாம் தருதலைங்க, ஒண்ணு இருக்காது. போனன்னைக்கு போயிட்டு புதன்கிழமை வந்துருவாளுங்க. நீ போய் வேலையை பாரு போ. ஆமா போ.
வாடி களை எடுக்க போகலாம்.
ஐயோ, சிரிப்பு தான்.
ஆ இங்கே பாரு, ஆ மாட்டி விட்றாங்க.
போ முன்னாடி. நீ எடுக்கிற களையத்தான் நான் பாக்குறேன். நீ போங்க.
களை அங்கே எடுக்க போகணும்.
களை எடுப்பீங்கல்ல, எப்படி களை எடுப்பீங்கிறத பாக்குறேன் நான். ஐயோ ஏய் கீழே இறங்கி போடி, கரையை உடச்சு விட்றாத.
போதும்.
அங்க பாக்க, எங்க இங்க வருவேன்? நான் அப்படியே வாரேன். நான் அந்த கரையோட வாரேன். உழுவு நல்லா உழுவு. ஏய் அங்க பாரு, உனக்கு சோறாக்கி தர மாட்டேனாங்களோ, இட்லி சுட்டு தர மாட்டேன்னு சொன்னாலுங்கல்ல, சேத்துல நல்லா அலையிட்டு வா, நம்ம அப்படியே போய் போகலாம். போங்க போங்க. ஆ உழுவு. நம்ம எப்படி போறது தேவஸ்தி அந்த பக்கம்?
நம்மளா அப்படியே போய் அப்படியே போலாம்.
ஆ அந்த கரையோட போயா
ஆ.
வா.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே பாடு பாடுது.
தென்னை மரம் தோப்புல குயிலே குயிலே,
என்ன தேடி வந்து தேடி சொன்ன மயிலே மயிலே.
என்னை தேடி வந்து செய்தி சொல்ல மயிலே மயிலே.
ஏய் காலை எதிரி பண்ண சரி என்ன அடுத்தவங்க பக்கத்துல எடுத்து போடணும். இப்படிதான் இப்போ கீழே இறங்கி இதுல களையே இல்லை, நல்லா இருக்குது.
ஆ பில்லு பாரமா இருக்கு. பில்லு எல்லாம் பில்லெல்லாம் பறிச்சு நல்லா களை எடுத்து விடணும்.
ஆஹா
வேற பில்லு பில்லு இருக்கு.
ரொம்ப பில்லு அது. அவரு அங்கிட்டு ஆறுமுகம் இருக்க பக்கம் போலாம் வாங்க. போமா அந்த பக்கம்.
கையில
களை இருக்குதா சாமின்னா? பரவாயில்ல. ஓ பரவாயில்ல, பரவாயில்ல இருக்குதா?
போறதானே.
ஐயோ உங்க ஆய்வுக்கு எதுக்கு முட்டு வாயி? ஆ ஆ
மாகாந்தி மாகாந்தி, கத்தாம இருக்க மாட்டியா?
எதுக்கு தான் புட்டு வாய் ஆண்ட உனக்கு படைச்சான ஆயா? ஏக்கா ஏன் வேக வேகமா போற? ஓ மாமா இப்பதான் போன் அடிச்சுது எனக்கு. மாமா மாமா போன் அடிச்சு உங்க அக்கா வேலைக்கு போயிட்டா, நல்ல நாட்டுக்கோழி அடிச்சு வைன்னு சொன்னாரு என்கிட்ட. நான் அடிச்சு வைக்கிறேன், நீ போயிட்டு நல்லா வாழையில நாலு இலை அறுத்துட்டு வா.
வாழை எல்லாம் இங்கேயே இருக்குது.
எங்க இருக்குது?
இந்தா.
ம் நீ அழுகாம அப்படியே நோவாம நோம்பு கும்பிட்டு போலாம்னு இங்க வந்து
ஆமா,
அங்கிட்ட அறுத்துட்டு வா கமலா.
வாழை எடுக்கலாமா?
வா சாயங்காலம் வந்து இப்ப எடுக்காம
சாயங்காலம். ஆ சரி, எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் நிக்க கூடாது.
களையே இல்லை இதுல.
ஒரு பக்கமா இருந்தா தண்ணியை கலக்கி.
களை இருந்தா தானே எடுக்க. இந்தாங்க அஞ்சாறு இருக்குதுமா. இந்த சாமி சாமி இதெல்லாம் இதுதான் களை. இந்த ஊடையில இருக்குது இல்லையா, இவரைத்தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா போடுற உரத்தெல்லாம் இவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க, அவங்கள தலையை விடாம. அது தண்ணி இப்படி விட்டு வச்சிருந்தோம்னா நல்லா இருக்கும் எடுக்கிறது. இல்லைன்னா இருக்கிற பயிர் வேரோட அத்து போயிடும். தேவஸ்ரீயே அங்கிட்டு இங்கிட்டு போய் விழுந்துடாதா எங்கிட்டாச்சும். என்னம்மா பண்றது? அவ வெளில நாகரிகமெல்லாம் ஊருக்கு போயிட்டா. கருக்காப்பள்ளி அங்க இருக்கிறா. சாந்தியா அவ ஊருக்கு வந்திருக்கிறா, சேலத்துக்கு போயிருக்கா, ஏதோ வேலையா போயிருக்காளாம்மா, சொந்தக்காரங்க வீட்டுக்கு விசேஷம்னு.
கற்கா கற்காயில இருக்கிறாங்க.
ஏன் அது எதோ அறுத்துருப்பாளா ஊரு. எல்லாம் அங்கே போயிட்டாளுங்க, வேற ஆளும் இல்லை. உடம்பு வேற சரியில்லைம்மா, நீங்களே பார்க்குறீங்க. என்ன பண்ணிட்டு சாமி, நேற்றெல்லாம் ஆறு ஃபோன் வந்துருச்சு, என்னம்மா வீடியோ போடல, என்னம்மா வீடியோ போடலன்னு. நான் சொல்லி கொடுக்குற விஷயத்த இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுத்தா நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே மாற்றி சொல்கிறாளுங்கம்மா. என்ன பண்ணிட்டு நீங்களே சொல்லுங்க. ஆ, நம்ம சொன்னதை கேட்டு செஞ்சா தானம்மா நல்லா இருக்கும். அப்படி பண்ணுறாளுங்க. நான் என்ன பண்ணட்டும்? ஆள் இல்லாத கொடுமைக்கு இவளுங்களை கட்டிட்டு அழுவ வேண்டியதாக இருக்குது நான். அதனால என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, இன்னைக்கு கருக்காப்பள்ளி வர சொல்லியிருக்கேன், வாடிங்க அப்படின்னு. ஐயோ இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, மாறாப்பெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த வேலை செய்ய முடியாது. இருந்தாலும் நம்ம சொல்கிறோமே, ஊருக்கு நாட்டாம பண்ணிட்டு நம்ம போடாமல் இருந்தால் நம்மளை கேட்க மாட்டீங்க. அதுக்காக தான் போட்டுக்கிறது இதெல்லாம். வீடியோ இப்போ சொல்கிறேன். ஆ எடுத்துட்டாடியே.
ஆ எடுத்துட்டேன்.
ஆ நல்லா எடுத்த ஆறுமுகா, நீ எடுத்து போட்ட கலையை கையில பிடிச்சி வச்சுக்கிட்டா பாரு. அதான்
நான் சொந்தமா எடுத்த களை எங்க தோட்டத்துல வளர்ந்தது.
ஆ சொந்தமா உன் பேர்ல பட்டா போட்டு எடுத்துக்கிற வாடி.
ஒரு பிறந்த மோளுக்கு பத்தாதான்.
ஆ பிறந்த அவளுக்கு பத்து வர சொல்லிட்டு அங்கே அப்படியே போய் மேலே ஏறிங்க. ஐயா ஐயா.